ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். முத்துப்பட்டின்னு ஒரு பகுதியில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோங்க. பீமுக்கு மேலே நாங்கள் இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து இந்த சிமெண்ட்டு கல் வச்சு கட்டுறோம். அதுக்கு மேலே எல்லாமே எஸ்பிஜேன்னு சொல்லிட்டு மதுரையில் வந்து ஃபைனான வந்து ஒரு வயர் கட் பிரிக்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். ஸோ இது வந்து 3000 கல் 24,500 ரூபா. அதே மாதிரி ஜல்லி வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து 3 யூனிட்டு. ஸோ 15,000 ரூபா. எம்சாண்ட் வந்து 4 யூனிட் வரும், 18,000 ரூபா. இது மாதிரி வாங்கி தான் நம்ம வந்து செயல்படுறோம். ஸோ அதே மாதிரி வந்து கம்பி வந்து போஸ்ட்டுக்கு எல்லாமே 4 16 கொடுத்துருக்குறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். ராம்கோ சிமெண்ட்டு பயன்படுத்துகிறோம். ஸோ எல்லாமே வந்து தரமான குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது ஒரு சின்ன செக்யூரிட்டி ரூமுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சப்பல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டானது. ஏன்னாக்கா வாட்ச்மேன் யூஸ் பண்ணுறது. ஸோ அவங்களுடைய திங்ஸு. ஸோ இது வந்து சின்ன ஷெட்டுக்குள்ளே அவங்க ஒரு சின்ன அடுப்பு மாதிரி வச்சு அவங்க ஜாமான் வச்சுருக்காங்க. இது ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, அப்புறம் சாமி உண்டானது வச்சுருக்காங்க. ஸோ அவங்க திங்ஸ் வந்து வச்சுருக்கிறது. அவங்க ஒரு குட்டி ஃபேனு, அவங்க கட்டில் இங்கே போட்டு படுத்துக்கிறது. அப்படியே சைட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஆக்சுவலாக இது ஒரு மேற்க பார்த்து கட்டடங்க. So west facing is the best facing. So மேற்கில் வந்து இதுதான் வந்து தலைவாசல் வர்ற மாதிரி வாயு மூலையில் நாங்கள் வந்து வாசல் வச்சுருக்கோம். ஸோ portico எக்ஷனுக்கு உண்டான அமைப்பு. இந்த பைப்பு தெரியுது பாருங்களேன், அது வந்து நார்த் ஈஸ்ட், ஐ மீன் இந்த வாயு மூலைன்னா நார்த் ஈஸ்ட் ஈசான மூலையில் ஃபண்டாஸ்டிக்காக நல்லா தண்ணி வந்தது. ஏரியாவில் வந்து ஒரு 330 அடி போர் போட்டிருக்கோம். 1.5 HP Texmo motor மாட்டியிருக்கோம். ஸோ இது ஓதல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்னா, இன்னும் பேஸ்மெண்ட் ஹைட் வருது. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு பார்ட் தான் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு 2 அடி உயரம் ஏறும். ஏன்னா பேஸ்மெண்ட் இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் அவங்களே வந்து நல்ல இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணியிருக்காங்க. வந்து டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட் அப்ரூவ்டு ஏரியாவில் வந்து பிளான் அப்ரூவல் வாங்கி பக்காவாக வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒரு முட்டு சந்தில் இருக்கிறதுனால வந்து வண்டி வாசல் வெளியே நிறுத்திக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து இங்கே வந்துடும். ஹால் சைஸ் நான் வந்து உங்களுக்கு ஹாலில் போயிட்டு சொல்கிறேன். ஸோ எர்த் பீம் போட்டதுக்கப்புறம் இது வந்து ஹாலுக்கு உண்டான அமைப்பு 16 by 16 hall. இந்த சைஸ் போஸ்ட் சைஸ் வந்து முக்கால் முக்கால் கொடுத்துருக்குறோம். நெருக்கி கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட 22 போஸ்ட் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ எல்லாமே தரமாக இருக்கிற மாதிரியான அமைப்பில் பண்ணியிருக்கோம். இதிலேருந்து இது வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் ஒரு ரூமு, அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு ஸ்டோரு. அதுதான் வந்து அக்னி மூலை kitchen கொடுத்துருக்கோம். அக்னி மூலை kitchen. ஈஸ்ட் பக்கம் நிறைய காலி இடம் பிளானு நான் காமிக்கிறேன். ஈஸ்ட் பக்கம் நிறைய காலி இடம் விட்டுருக்கிறதுனால கிழக்கு பக்கத்தில் ஜன்னலும் ஒரு வாசலும் வைக்கணும் வந்து அதே மாதிரி தெற்கு பக்கமும் கிராஸ் இருக்கிறதுனால அங்கிட்டு நல்ல மோர் வென்டிலேஷன், ஒரு யூட்டிலிட்டி வாசலுக்கு கொடுக்குறோம். தென் இந்த பகுதி வந்து உங்களுக்கு மாடிப்படி ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. தென் வந்து இது வந்து ஒரு டாய்லெட்டு. இந்த படியிலேருந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு டாய்லெட்டு. இதுதான் வந்து கன்னி மூலை, தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னர் bedroom உக்கு உண்டான அமைப்பு. இது வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா மழை பெஞ்ச காலம், இப்போ நல்லா வெயில் அடிக்கிறது. மத்தியான நேரத்து இப்போ தான் ஒர்க்குக்கு வந்து எல்லோரும் சாப்பிட போயிருக்காங்க. ஸோ இது குத்துக்கல் வச்சு நல்லா செலுத்தி போடுறோம். ஸோ கன்னி மூலை bedroom வந்து 10க்கு 16. ஸோ அதில் வந்து வெளியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரோடு முட்டா, ஐ மீன் இந்த ரோடு முடிஞ்சிரும், அதில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். தென் இதில் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து ஒரு 2 bedroom வருது. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எர்த்து பீம் சைஸ் வந்து முக்காலுக்கு 1.5 சைஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். 9 inch by 16, ஐ மீன் ஒரு 18 இன்ச்சுக்கு 9 இன்ச்சுக்கு 18 இன்ச்சு கொடுத்துருக்கோம். கீழே 3 12, மேலே 3 12 கம்பி கொடுத்துருக்குறோம். 1:2:4 மிக்ஸ் காங்கிரீட் போட்டோம். நல்லா க்யூரிங் அப்புறம் நம்ம இப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் Madurai யில் உங்களுக்கு யாராச்சுக்கு கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலும் சரி, இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க வாஸ்துபடி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா. வணக்கம்.